ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது zero point Lakshmi sorry Zero Percentage. ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ட்ராக்கு. எனக்கு உண்மையுமே ஒரு பெரிய மரியாதை வந்து பிஎஸ் டீம் மேலே ஏற்பட்டிருக்கு. ஒரு கல்யாண வாழ்க்கை, ஒரு பிள்ளைக்கு பிரச்சனை, இந்த அளவுக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது மொத்த குடும்பமும் என்ன அப்படின்னு புரிஞ்சு ஒரு அணியில் நின்று அந்த பொண்ணை பாதுகாத்து பின்னாடி அதை குறை சொல்லிக்கிட்டே இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்கிறது அப்படிங்கிறது, இப்படி ஒரு குடும்பம் கிடைக்கிறதுக்கு ஒவ்வொரு பொண்ணும் வந்து ஒரு பெருமைப்படணும், சந்தோஷப்படணும். எந்த சூழ்நிலையும் நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைய நம்ம எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் காப்பாற்றணும். இது இன்றைக்கி சீரியலில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பா போய் கேட்குறாங்க, அவளும் வராங்க. ஸோ அரசியோட ட்ராக் ரொம்ப எமோஷ்னல் நிறைஞ்ச ட்ராக்கு. ஆனால் இதனோட ரிசல்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படி வந்து குமார் கூட வாழணுங்கிறது கிடையாது. நிஜ வாழ்க்கையிலையுமே நான் நிறைய பார்த்துருக்கேங்க. தாலி கட்டி கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அந்த பொண்ணோட முகத்தை அவ்வளோ விமர்சனம் செய்வாங்க. இவங்க என்னமோ பெரிய அழகு மாதிரி. எனக்கெல்லாம் சரியான கோவம் நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் வந்திருக்கு. ஒரு குழந்தையெல்லாம் வந்து ஒரு பொண்ணு அப்படி சொல்லியிருப்பாங்க. எனக்கு என்னடா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு இருக்கும். பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்கன்ட்டு முகத்தில் என்ன இருக்குது குணம், அந்த பொண்ணு அருமையான பிள்ளை. ஸோ அந்த மாதிரி நிறைய வாழ்க்கையில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கி அரசி எப்படி டார்கெட் பண்ணுறாரு குமார். உண்மையுமே குமார், உங்கள் கண்ணாடியில் வீட்டெல்லாம் கண்ணாடி வச்சுருக்கீங்களா? அதுலாம் போய் பாருங்கள், உங்களோட அரசி அழகாக தான் இருக்கா. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் இப்படிலாம் சொல்ல மாட்டேன், இருந்தாலும் கடுப்பாகுது. ஸோ இந்த மாதிரி டைலாக்ஸ்லாம் நிஜ வாழ்க்கையில் இருக்கிற பிரதிபலிப்பு தான். எனக்கு குமார் அரசியை விட நிஜத்தில் அவங்க பிரதிபலிக்கிறது தானே. ஸோ ரொம்ப ஒரு அழகான ஒரு கேரக்டரை குமார் தாங்கி தான் நிற்கிறார். இது ஒரு நெகட்டிவ், ஆனால் நிஜ வாழ்க்கையில் ரொம்ப நல்ல பர்சன். எவ்வளோ பேர்த்துக்கு அன்னதானம் அது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். இந்த இடத்துல அரசி வந்து அதுக்கப்புறம் நெற்றியில் குங்குமமோ தாலியோ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தான் இருக்காங்க. அதாவது குங்குமம் எதுவும் இல்லாமல் இன்றைக்கே கழட்டி கொடுத்துட்டாங்க. ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டும் மறுபடியும் வந்திருக்கு. இதுக்கப்புறம் அரசியோட படிப்பு அப்படிங்கிறத கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து அந்த பொண்ணு படிக்க வைப்பாங்க. ரொம்ப சூப்பரான விஷயம். நிஜ வாழ்க்கையில் இப்போ கூட ஒரு ரீசெண்டாக ஒரு வரதட்சணை கொடுமையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா? அப்போ கூட எல்லாருமே பேரண்ட்ஸை ஃபஸ்ட்டு யோசிப்போம்ல, கொஞ்சம் பிள்ளை சொல்லுதில்லன்ட்டு. என்னவா இருந்தாலும் அங்கே அட்ஜஸ்ட் பண்ணி வாழு, அட்ஜஸ்ட் பண்ணி வாழுன்னா முடியலன்னு ஒரு கட்டம் வரும்போது கொஞ்சம் கேப்பாச்சு கொடுக்கலாம், ஓகேவா? பேரண்ட்ஸும் அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். நான் நிஜ வாழ்க்கையை யாரோடையும் அதை நான் கனெக்ட் பண்ணல, பட் ஆனால் என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன். இன்றைக்கி ரொம்ப சூப்பராக அந்த ஸ்க்ரீன் ப்ளே இருந்தது. நேற்றுமே பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் தெரியும் போது டப்பு டப்பு டப்புன்னு மீனா சொல்லுவாங்க. அப்படியே ஸ்க்ரீனில் ஒவ்வொருத்தரும் ஷாக் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அரசி வந்து இதை பிளான் பண்ணி இப்படி ஒரு சுச்சுவேஷனில் பண்ணாங்கன்ட்டு. அந்த ட்ராக்குமே பார்க்க நல்லா இருந்துச்சு சீனில். ஸோ ரொம்ப ஒரு எக்ஸலண்ட் எஃபர்ட் டோட்டல் டீமே. ஒரு பெரிய பெரிய பாராட்டுக்கள். இப்போது அரசிக்கு ஒரு புதிய வாழ்க்கை, அதாவது படிப்பு அப்படின்னு முக்கியத்துவம் கொடுத்து இது பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்கங்கிறதான். ஆனால் வேணும் குமாருக்கு. ஸோ அவங்களுக்கு என்னதான் ஒரு பொண்ணு வந்தாலும் அரசி மாதிரி வரமாட்டாங்கங்கிறதான். எல்லோரும் ஒரு கட்டத்தில் அரசி குமார் சேரட்டும் வாழட்டும் அப்படின்னு நினச்சாங்க. இனிமேல் யாராச்சும் நினைப்பாங்க? கனவுலே இல்லை. ஏன்னா குமார் அவ்வளோ இதாக அந்த முகத்தை அப்படி விமர்சனம் பண்ணி என்னென்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள். கதிரெல்லாம் கள்ள தூக்கிட்டு போனதில் எந்த ஒரு தப்புமே இல்லை. பட் இருந்தாலும் வாழ்க்கை வாழணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் பொறுமையும் செய்யணும். ஏன்னா நம்மளை தூண்டி விடுவாங்க. அப்போ அந்த பொறுமையை கடைபிடிக்கணும். நான் ஒரு லாஸ்ட் 10 டேஸாக வந்து என்ன இது பண்ணாலும் டென்ஷனே ஆகக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கிளியர் ஆகிட்டேன். அதே மாதிரி யாராச்சும் தூண்டி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பிரணவே அடிக்கிற மாதிரி ஒரு கோவம் வந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நான் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு பேரண்ட்டாக நம்ம அப்படி நடந்துக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் தூண்டி விடுவாங்க, நம்ம அந்த பொறுமையை வாழ்க்கையில் காக்கணும் ஒரு புரிதலுக்காக. உங்களுடைய கருத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ட்ராக். நிச்சயமாக வந்து டோட்டல் டீமே பாராட்டணும். அதுவும் அரசி ஃபேமிலி எல்லாமே, அப்பா அம்மா அண்ணனுங்க அண்ணிங்க அப்படின்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியோன்.